முன்னாடியே பார்த்தீங்கன்னா நான் நூற்றம்பது கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பை ஊற வச்சுட்டேன். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இதை அரைக்கணும் நம்ம. அதுக்கு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதில் கொஞ்சம் ரெண்டு மூணு கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், ஒரு பூண்டு. நான் வந்து வடகறிக்கு இந்த மாதிரி தான் மசால் போடுவேன். நீங்கள் வந்து என்னென்னா வெறும் பருப்பு கூட அடைச்சி போடுவீங்களா இருக்கும். நான் வந்து இந்த மாதிரி போடுவேன். ஒரு டைம் இது போல் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துடுறேன். இது போல் கொர கொரப்பாக அரைச்சாச்சு. அதை ஒரு பவுலில் மாற்றிட்டு இப்போ கொஞ்சம் தேவையான உப்பு போட்டுக்கலாம். அதிகமாக உப்பு வேணால், சும்மா லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து உப்பு போட்டு கலந்துட்டேன். இதில் நான் ஏன் சோம்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகாலாம் போட்டேன்னா கடைசியாக போட்டு நம்ம வடகறியில் கிளறப்போ நல்ல மணமாக இருக்கும். அதுக்காக தான். சரி, நம்ம இதை வந்து பொரிச்சு எடுத்துடலாம். நான் இது வந்து முன்னாடியே வடை பொரிச்ச எண்ணெய் தான், அதனால அப்படியே போட்டுக்கிறேன். இதுலையே சும்மா அந்த மாதிரி எடுத்து குட்டி குட்டியாக அந்த மாதிரி எடுத்து இப்படி போட்டுக்கோங்க. வடை மாதிரியெல்லாம் தட்டணும்னு இல்லை, இது வேக வைக்கிறதுக்காக தான் இது பொரிக்கிறோம். அதே போல் ரொம்ப மொறு மொறுன்னு நல்லா கருகிற மாதிரியெல்லாம் வேக வச்சிட வேண்டாம். சும்மா லைட்டாக அந்த கலர் மாறாத அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி வறுத்தாச்சு. வேக வைக்கிற மாதிரி இந்த மாதிரி வறுத்தா போதும். நம்ம வடைக்கெல்லாம் வறுப்போம்ல, ரொம்ப மொறு மொறுன்னு கலர் மாதிரி கோல்டன் கலரில் வரணும் அந்த மாதிரிலாம் வேண்டாம். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துடலாம். நம்ம வடைக்கு ஊற வச்சாலும் கொஞ்சம் பருப்பு எடுத்து இந்த மாதிரி வடகறிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மீதியான வடை இருந்தால் கூட சரி, அதில் வந்து நம்ம இந்த மாதிரி வடகறி செஞ்சுக்கலாம். என்ன மாதிரி வேணாலும், இல்லை இதுக்குனே தான் நம்ம ஊற வச்சு செய்யணும் அப்படின்ற கட்டாயம்லாம் கிடையாது. அவ்வளோதான், வடை பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் பொரிஞ்சதுமே ஒரு கால் ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, அடுத்து ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம். இதை வதக்கிடுவோம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் ரெண்டு. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், காரத்தை பொறுத்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அடுத்து கால் ஸ்பூன் கரம் மசாலா. இந்த மாதிரி மசாலா போட்டு நல்லா இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம். இது கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வடை வே வடை பொரிச்சோம் இல்லையா, அதை சேர்க்குறப்ப நமக்கு வந்து கெட்டியாயிரும். அதனால கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே சேர்த்துக்கிறேன். கொதிச்சு வேகட்டும். நம்ம தாளித்து விட்டு நல்லா மசால் வடையெல்லாம் போயிருச்சு. தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு இந்த டைமில் நம்ம பொரிச்சு வச்சுருக்க வடையை இதில் சேர்க்கணும். அதை வந்து நம்ம இந்த மாதிரி இருக்குது சின்ன சின்னதாக அந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கலாம். வடை வந்து நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக உதுத்து எடுத்துகிட்டு அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுருவோம்.
அவ்வளோதான் பாருங்கள். தண்ணி அதிகமாக விட்டுருந்தாலுமே இந்த மாதிரி வடையை போடுறப்போ நல்லா வந்து கெட்டி சேர்ந்துடும். அதனால நீங்கள் தண்ணி அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம் ஃபீல் பண்ண தேவையில்லை. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வடை போட்டு இந்த மாதிரி வதக்கிக்கிட்டால் போதும். அவ்வளோதான். இப்போ இறக்கலாம். இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மல்லித்தழையை தூவிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், அருமையான ஒரு vada curry ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து vada curry பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கெட்டியாக தான் செஞ்சுருக்கேன். நம்ம எவ்வளோ நேரம் ஆக ஆக நேரம் ஆக ஆக அது வந்து எவ்வளோ தண்ணி இருந்தாலும் கெட்டி ஆகிட்டே தான் இருக்கும். நான் வந்து இட்லிக்கு சூப்பரான ஒரு vada curry, சூப்பராக ஒரு இட்லியும் ஒரு வடகறியும் அருமையான ஒரு டேஸ்ட்டில் ரெடி பண்ணிட்டோம். இதே போல் நீங்களும் vada curry செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நான் வந்து இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு பெரிய உருளைக்கிழங்கா ஒரு உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு நான் சேர்த்துக்கிறேன். தேவையான தண்ணி நல்லா ரெண்டும் முங்கி வேகிற அளவுக்கு. அடுத்து மஞ்சள் தூள் ஒரு நாலு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக சோம்பு. பொரிஞ்சதுமே ரெண்டு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயத்தை இது போல் வதக்கிக்கணும், ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதை பச்சை வாடை போனதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு தக்காளி, சின்னதாக ரெண்டு. பருப்பும் உருளைக்கிழங்கும் நான் ஒன்றாவே வேக வச்சுட்டேன். தனியாலாம் எடுத்து எடுத்து போட வேணாம், எல்லாம் ஒன்றாவே போட்டுக்கலான்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக மசிச்சு விட்டுறலாம். உருளைக்கிழங்கு வந்து நான் சின்னதாக தான் போட்டிருக்கேன், சும்மா ஒரே ஒரு மாதிரி அவ்வளோதான். நல்லா வெந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான், பருப்பு வந்து இப்போ ரெடியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் உருளைக்கிழங்கு நம்ம தனியாக மசிச்சு போட்டாலும் இப்படி தான் ஒன்றா ரெண்டாக போடுவோம். அதே போல் தான் இந்த பாருங்கள், கொஞ்சம் சின்ன சின்னதாக அப்படியே இருக்குது. அவ்வளோதான், பருப்பு ரெடி. ஒரு துண்டு அளவுக்கு தேங்காய் சின்னதாக வெட்டியிருக்கேன். ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, சோம்பு அரை ஸ்பூன், அடுத்து ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு மூணு போல் முந்திரி பருப்பு. இப்போ இதை தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துடலாம். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. ரொம்பையும் மசிய விட வேண்டாம், சும்மா அந்த சாஃப்டாக வதங்கினா போதும். இப்போ நம்ம வேக வச்சோம் இல்லையா பருப்பு உருளைக்கிழங்கு, அதை சேர்த்துடலாம். அடுத்து தேங்காய் அரைச்சோம் இல்லையா அதையும் சேர்த்துடலாம். அடுத்து தேவையான தண்ணி, உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுடலாம்.
அரைச்சாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேகட்டும், அதுக்கப்புறம் எடுத்து பார்த்துக்கலாம். நல்லா வந்து கடப்பா வந்து நல்லா வெந்துருச்சு. நான் வந்து தக்காளி வந்து அதிகமாக போட மாட்டாங்க. நான் வந்து கொஞ்சம் புளிப்புக்காக கொஞ்சம் தக்காளி வந்து ஒரு தக்காளி எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். புளிப்புக்கு பதில் கொஞ்சம் லெமன் கூட நீங்கள் புளியறதுனா கூட புளிஞ்சிக்கலாம், அவ்வளோதான். இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழையை தூவிட்டு இறக்கி விட்டுறலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். அருமையான ஒரு கடப்பா ரெடி. நான் வந்து என்னோடய ஸ்டைலில் நான் இப்படி தான் வீட்டில் பண்ணுவேன் அப்படிங்கிறதுக்காக செஞ்சு காட்டியிருக்கேன். நல்லா சுட சுட இட்லி செஞ்சு இது போல் kumbakonam kadappa செஞ்சோம்னா, கடப்பா வந்து நான் வந்து என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி பண்ணுவேன் அப்படிங்கிறத பண்ணியிருக்கேன். நான் ஒரு சில விஷயங்கள் வந்து மாற்றி இந்த தக்காளி போடுறதை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுவேன், இந்த மாதிரிலாம் நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இது போல் கடப்பா செஞ்சு பார்க்கணுன்னா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நல்லா ஒரு கால் முடி தேங்காயை நான் சின்னதாக வெட்டியிருக்கேன். அப்புறமா இந்த கப்பில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, அதே கப்பால் அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை, ரெண்டுமே சரியளவு எடுத்து சேர்த்துருக்கேன். அப்புறமா மூணு நாலு சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லித்தழை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி பாருங்கள். அப்புறம் ரெண்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, வரமிளகா. காரம் வந்து உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. மற்ற அளவுகள்லாம் கரெக்டாக நான் சொன்ன மாதிரி போட்டுக்கோங்க. காரம் மட்டும்தான் உங்களோட ஆப்ஷன். மற்ற எல்லாம் நம்ம போடுற அளவு அப்படியே போட்டுக்கோங்க. நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சட்னி வந்து இட்லிக்கு ஊற்றி அப்படியே தண்ணியாக இருக்கணும். நீங்கள் ரொம்ப கெட்டியாலாம் அரைக்கக்கூடாது. தோசைக்குன்னா நீங்கள் கெட்டியாக அரைச்சிக்கோங்க, நல்லாயிருக்கும். ஆனால் இட்லிக்கு அரைக்கணும் அப்படிங்கிறப்போ தண்ணி ஊற்றி நல்லா தாராளமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அரைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஊற்றி அப்படியே இட்லியை முக்க வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ஊற வச்சு குழச்சி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். உப்பு போட்டுறேன். உப்பு போட்டாச்சு. தண்ணியை ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துடலாம். சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதான். தண்ணி ஊற்றிடுவோம். உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு ஊற்றணும்னு நினைக்கிறீங்களோ அந்தளவுக்கு ஊற்றுங்க. அதுக்காக ரொம்ப தண்ணியாக சேர்த்து விட்றாதீங்க. ஓரளவுக்கு நமக்கே தெரியும், ஓ இட்லிக்கு இதை ஊற்றி சாப்பிட்டா நல்லா இருக்கும்பா அப்படின்னு தோணும் இல்லையா, அந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கணும். இன்னும் ஊற்றலாம் தண்ணி. நம்ம வந்து இது கூட வேறு எந்த சட்னியுமே எக்ஸ்ட்ரா இல்லை. இந்த ஒரே ஒரு சட்னி தான் நான் செஞ்சுருக்கேன். அதனால கொஞ்சம் அதிகமாக செஞ்சுருக்கேன். உங்களுக்கு நாங்கள் நாலு அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு சட்னி செஞ்சுருக்கேன். அதுக்காக thanni chutney யா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியும் கிடையாது. இந்த சட்னி வந்து தண்ணியாக இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதுக்காக தான். இன்னும் கூட தண்ணி சேர்க்கலாம். காரம் மட்டும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து மூணு வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அவ்வளோதான் போதும். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் ஓகே. இப்போ தாளித்து ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை, ஒரு பூண்டு பல் இது போட்டு நல்லா தாளித்து ஊற்றிட்டோம்னா நல்லா கம கமன்னு சட்னி மணக்கும். அவ்வளவுதான். அருமை.
சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே சட்னி ரொம்ப அருமையாக இருக்குது. அப்படியே பாருங்கள், அப்படியே நல்ல சட்னி, இந்த மாதிரி தண்ணியாக சட்னி, இந்த சட்னி அதாவது நான் இப்போ செஞ்சுருக்க அதே மெத்தடில் செய்யுங்க. காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டு இந்த மாதிரி அப்படியே தண்ணி நிறைய ஊற்றி அப்படியே குழச்சி அடித்தோம்னா எத்தனை இட்லி சாப்பிட்றோம் அப்படின்னு நமக்கே கணக்கு தெரியாது. சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம், வயிறு முழுசாக நிறைஞ்சிக்கிட்டே இருக்கும், நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். அந்த அளவுக்கு டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இதே போல் மாவு அரைச்சி இதே போல் சட்னி செஞ்சு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக, ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் அது இதுன்னு போட்டெல்லாம் அரைக்கவே தேவையில்லை. சிம்பிளான ஒரு சட்னி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
வதக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, ஒரு கிராம்பு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சியை இது போல் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அடுத்து ஒரு பத்து போல் பூண்டு பல், ஒரு பெரிய வெங்காயம், அடுத்து மூணு பச்சை மிளகாய். இப்போ இதை வதக்கிடலாம். வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் தேங்காய் போட்டு லைட்டாக வதக்கிடலாம். அவ்வளோதான். தேங்காய் போட்டுட்டு ரொம்ப நேரம்லாம் வதக்க வேணாம், சும்மா அந்த சூட்டில் கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், மசாலா வ வதக்கணும் இல்லையா, அதை வந்து அரைச்சி எடுத்தாச்சு. தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சமாக சோம்பு, பிரிஞ்சலை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. நான் பார்த்திங்கன்னா மூணு தக்காளியை வெட்டி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். இதில் வந்து நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கல. எதுக்காகனா நம்ம வந்து மசாலா வந்து வதக்குறப்ப பார்த்திங்கன்னா அதில் வந்து பச்சை மிளகாய் போட்டு வதக்கிருக்கோம் இல்லையா, அதில் இருக்க காரமே போதும். அதனால தான் நான் எக்ஸ்ட்ரா காரம் வந்து சேர்த்துக்கல, இதுலேயே காரம் அதிகம் இருக்கும். இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை இதில் சேர்த்துருவோம். மசாலா போட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். நம்ம மற்ற மசாலாலாம் போட்டு அதிக நேரம் வதக்கும் இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் வதக்க தேவையில்லை. சும்மா அந்த தக்காளி கூட கலக்கிறதுக்காக லைட்டாக வதக்கி விட்டுட்டு இப்போ தேவையான தண்ணி சேர்த்துருவோம்.
அவ்வளோதான் பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு தண்ணி போதும். தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட வேக வச்சுக்கிட்டா போதும். அருமையாக குருமா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நம்ம இட்லியில் நல்லா அப்படியே கலந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கருவேப்பிலையும் மல்லித்தழையும் தூவிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக வந்து குருமா ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு வந்து நம்ம வந்து இட்லி பண்ணியிருக்கோம். நல்லா இட்லிக்கு நிறச்சி இப்படி ஊற்றுனா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா ஆவி பறக்க இட்லி செஞ்சு இந்த மாதிரி ஒரு குருமா பண்ணிவிட்டு சாப்பிட்டு பார்த்தா அடா அடா எவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் தெரியுங்களா. அடிக்கடி வீட்டில் வந்து இந்த மாதிரி குருமா பண்ண அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பீர்க்கங்காயை தோல் சீவிட்டு எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளி, நாலு அஞ்சு பச்சை மிளகாய், ரெண்டு போல் பூண்டு, ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இதெல்லாம் மொத்தமாக சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அடுத்து மஞ்சள் தூள் கொஞ்சம். தண்ணி சேர்த்துருவோம். ரொம்ப வேணாம், கொஞ்சம் ஒரு முங்குற அளவுக்கு ஊற்றிக்கிட்டால் போதும். அதிக தண்ணி ஊற்றினோம்னா வெறும் தண்ணியாக இருக்கும். அதனால் கம்மியாக தண்ணி ஊற்றிக்கிட்டா போதும். ஏன்னா பீர்க்கங்காயில் வந்து தண்ணி வந்து அதிகமாக விட்டு வேகும். அதனால் கம்மியாக ஊற்றிக்கிட்டா போதும். அடுத்து தேவையான உப்பு, மூடி போட்டுடலாம். ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம்.
நல்லா வேக வச்சு வெந்துருச்சு பாருங்கள். இது கூட பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு, உங்களுக்கு எந்த பருப்பு பிடிக்குமோ அந்த பருப்பு சேர்த்துக்கலாம். கடலை பருப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லா தான் இருக்கும். அவ்வளோதான். நல்லா குழைவாக வெந்திருக்கு பாருங்கள். நம்ம தண்ணியை வடிச்சிட்டு தான் கடைய போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சைஸ் வந்து புளி போட்டுக்கலாம். தக்காளியில் புளிப்பு இருக்குது, அது பத்துமா என்னன்னு தெரியல. அதனால கொஞ்சம் சும்மா லைட்டாக ஒரே ஒரு கொதி விட்டு சும்மா சின்ன சைஸ் புளி எடுத்து போட்டிருக்கேன். அந்த புளிக்காக ஊறட்டும், அதுக்காக ஒரு கொதி விடவும். அவ்வளோதான், நல்லா வெந்துச்சு. சும்மா லைட்டாக ஒரு கொதி முன்னாடியே போட்டிருந்துருக்கலாம், சரி போடலை, அதனால கடைசியில் போட்டேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி வடிச்சிட்டு கடைஞ்சிக்கலாம். peerkangai kadayal சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுருக்கு, நல்லா காரசாரமாக நல்லாயிருக்கு. இதுக்கு ஒரு தாளிப்பு. தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு உளுந்து, கடுகு பொரிஞ்சதுமே கொஞ்சம் கருவேப்பிலை, ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள், அவ்வளோதான். இப்போ இதை ஊற்றிடலாம். peerkangai kadayal ரெடி ஆயிடுச்சு. தோசை, இட்லி எல்லாத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். இது சாப்பாடில் போட்டு சாப்பிட்றதுக்கு கூட ரொம்ப ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். அருமையான peerkangai kadayal ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்கள் கத்திரிக்காய் கடையல் கூட செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.